தேங்காய் ஆகட்டும், காய்கறிகளை ஆகட்டும், பழங்கள் ஆகட்டும், எல்லாமே இந்த ட்ரே செட்டப்பில் நம்ம உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிக்கிட்டால் போதுமானது தான். இதை கம்ப்ளீட்டாக ஒரு முறை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டா அதில் எவ்வளோ டெம்பரேச்சர் எடுத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம மானிட்டர் பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகளை இங்கேயே கொடுத்துருக்கோம். எவ்வளோ டெம்பரேச்சர் ஆகிட்டு இருக்குது, எவ்வளோ மாய்ஸ்ட் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஆட்டோமேட்டிக்காகவே இதில் பார்த்துக்க முடியும்.
நீங்க 10 ரூபாய்க்கு விற்க வேண்டிய பொருளை நீங்க வந்து வேல்யூ அடிஷன் பண்ணி சேல்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு 30 ரூபா 35 ரூபா கிடைக்கும். விவசாயிகள் தங்களுடைய தோட்டங்களில் கிடைக்கக்கூடிய பழங்களையும் காய்கறிகளையும் மதிப்பு கூட்டல் பண்ணி விற்பனை பண்ணாலே போதுங்க, இன்னைக்கு அவங்களுக்கு வந்து 2-3 மடங்கு லாபம் கிடைக்கும். ஸோ அதுக்காகவே பிரத்யேகமா உருவாக்கப்பட்ட ஒரு பொருள் தான் வந்து சோலார் ட்ரையர் ஹவுஸுங்க. ஆனா இன்னைக்கு ஒரு சோலார் ட்ரையர் ஹவுஸ் ஒரு விவசாயி வந்து தங்களுடைய தோட்டத்தில் அமைக்கணும் அப்படின்னா லட்சங்கள்ல முதலீடு போடணும். ஒரு சின்ன விவசாயிக்கு அவ்வளவு பெரிய பொருள் வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் தான். ஸோ அதுக்காகவே வந்து நம்ம Erode மாவட்டம் அரச்சலூரை சேர்ந்த நண்பர்கள் பாத்தீங்கன்னா வெறும் 10,000 ரூபாய் முதலீட்டுல இருந்து அற்புதமான Solar dryer's வந்து தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ்டாவும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே 100% கம்ப்ளீட்லி ஆட்டோமைஸ்டுங்க. கீரைகள் வச்சு மதிப்பு கூட்டல் பண்ணி விற்பனை பண்ணலாம், பழங்கள் வைக்கலாம், காய்கறிகள் வைக்கலாம், தேங்காய் வைக்கலாம். ஸோ எதெல்லாம் ட்ரை பண்ண முடியுமோ எல்லாமே வைக்கலாம். எவ்வளவு மழை பெஞ்சாலும் இதை வச்சு நம்ம ட்ரை பண்ணிக்க முடியும். அதே மாதிரி எவ்வளவு காத்து காலத்திலேயே சுத்தமா பியூரா நம்ம ஹைஜீனாவே ட்ரை பண்ணி எடுக்கலாம். ஒவ்வொரு விவசாயிகளுடைய தோட்டத்துல இருக்க வேண்டிய ஒரு பொருள் தான் வந்து இந்த Solar dryer.
வேஸ்டேஜ்னு பார்த்தோம்னா நம்ம பயன்படுத்தாமலேயே நிறைய இடங்கள்ல நிறைய வேஸ்டேஜ் வருது. அதை குறைக்கணுங்கிறதுக்காக இதை மதிப்பு கூட்டக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தை நம்ம வந்து Solar dryer ரொம்ப சின்னதாக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கான மாடல் தான் இது.
இதுல வந்து நம்ம எந்தெந்த பொருட்கள்லாம் பயன்படுத்த முடியும், எப்படி பயன்படுத்தலாம்?
இது வந்து இப்போ நிறைய வந்து தேங்காய் வியாபாரிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, கீரை விவசாயம் பண்ணுறவங்க எடுத்துருக்காங்க, பழங்கள் எடுக்கிறதுக்காக எடுத்திருக்காங்க. இப்போ கருவேப்பிலை எடுத்து பவுடர் பண்ணி சேல் பண்ணுறவங்க, முருங்கை எடுத்து தலை எடுத்து இது பண்ணுறவங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணுறதுக்கு ட்ரையிங் பண்ணி வேல்யூ அடிஷன் பண்ணக்கூடிய எல்லா தரப்பு மக்களுக்குமே இது தேவையான ஒன்றா இருக்குது.
கண்டிப்பா. அதாவது இப்ப நம்ம சூரிய ஒளியில இதை வந்து இது பண்றதுக்கும் ஸோ இதுல இது பண்றதுக்கும் ஏதாவது டிஃபரன்ஸ் ஏதாவது வருங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், நேரடியாக நம்ம வந்து வெளியே வந்து பார்த்தோம்னா பழைய முறையில் பார்த்தோம்னா நேரடியாக வெயிலில் வைப்போம். அப்போ பார்த்தோம்னா மழை காலங்களில் நம்ம வந்து எடுத்து வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஒரு காற்றடிச்சா வந்து அது மேலே புழுதி படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த முறையில் நம்ம பண்ணும்போது அந்த கருவேப்பிலை இருக்குது. இந்த கருவேப்பிலையை பொறுத்தளவுக்கு நேரடியாக நம்ம உலர்த்திக்க முடியும். இப்போ கருவேப்பிலை இருக்குது அப்படின்னா ட்ரே இருக்குது. இந்த ட்ரேவில் வந்து நம்ம நேரடியாகவே இப்போ பார்த்தோம்னா இப்போ பாருங்கள் எவ்வளோ சூடு இருக்குன்னு நல்லாவே தெரியும்.
கண்டிப்பா நல்லா.
இப்போ எதில் எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துக்க முடியும்.
ம்
இப்போ வந்து நேரடியாகவே நீங்கள் சுத்தம் பண்ணி கருவேப்பிலையை தனியாக நீக்கி வச்சாலும் சரி, இல்லை வந்து இதே அளவுக்கு பரப்பளவாக வந்து நம்ம போட்டு வச்சு நீங்கள் வந்து நம்ம வந்து ட்ரேஸை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இதை மழை தண்ணி உள்ளே போகாத அளவுக்கு தான் நம்ம வடிவமைப்பு பண்ணியிருக்கோம். இதை ஃபுல்லாக தள்ளி விட்டு இதை நல்லா கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிங்கன்னா போதும்.
ம்
இது ரெண்டு பக்கமும் நாப் இருக்குது. இந்த ரெண்டு பக்கமும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா உள்ளே வந்து மழை தண்ணி போகிறதோ இந்த மாதிரியான தூசு தப்புகள் போகாத முறையில் தான் நம்ம வடிவமைப்பு பண்ணியிருக்கோம். அதனால் நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட நாள் கழித்து நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு சில பொருட்களை நம்ம மாற்றி வைக்க தேவை இருந்தால், சுத்தம் பண்ணுறதோ இல்லை நம்ம கையில் அலம்பி விடக்கூடிய தேவைகள் இருந்தால் நம்ம டெய்லி கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் என்ன எவ்வளோ டெம்பரேச்சர் போகுது, எவ்வளோ ஹியூமிடிட்டி எடுத்துக்கிட்டு இருக்குங்கிற மாய்ஸை வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காகவே இதில் நம்ம பார்த்துக்க முடியும். இதில் சாயந்தர டயத்தில், பகல் நேரத்தில் சூரிய வெளிச்சத்துலையும் அடிப்படையிலையும், இரவு நேரத்தில் நீங்கள் வந்து EB நம்ம கொடுத்தும் நம்ம வந்து பயன்படுத்திக்கிற வழியில் தான் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம்.
பகலில் வந்து இந்த சோலாரை பயன்படுத்தி ஒர்க் ஆகிக்கும். நைட் வந்து நம்ம எலக்ட்ரிக்கல் நம்ம வீட்டில் இருக்க
தேவைப்பட்ட அப்போ பொருள் வைக்கிறீங்க, இப்போ ஒரு தேவைப்படுது ஃபேன் ஓடணும், மாய்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் EB option கொடுத்து நம்ம பயன்படுத்திக்க முடியும். இது வந்து எங்கே வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து காட்டில் ஒரு இடத்துல வேலை செய்வாங்க, இல்லை வீட்டில் வேலை செய்வாங்க. வீட்டில் ஒரு மூலையில் ஒரு பொருள் இருக்கும், இன்னொரு பொருளை நம்ம எடுத்து வைக்க வேண்டியிருக்கும். அப்படி இல்லாமல் அந்தந்த பொருள் அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரியே நம்ம நகர்த்திட்டு போய் வீலில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம பண்ணிக்கிறக்க மாதிரி தான் வீலெல்லாம் கொடுத்துருக்கோம்.
இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் ஏதாவது வாரண்டி ஏதாவது இருக்குங்களா? சர்வீஸ் எப்படி, ஏதாவது கம்ப்ளைண்ட்னா சர்வீஸ் பண்ணி தருவீங்களா? அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ நம்ம இந்த மிஷின் எடுக்கிறது இந்த எலக்ட்ரானிக்ஸ் பார்ட்ஸை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு பார்ட்டு தான் மேஜர், எதுவுமே பார்ட்டு கிடையாது. இந்த பார்ட்டை பொறுத்தளவுக்கு 1 இயர் சர்வீஸ் சப்போர்ட்டோட கொடுக்குறோம். ஆஃப்டர் the years வந்து சர்வீஸ் சப்போர்ட்டும் கொடுக்குறோம். தேவைப்பட்டால் நேரடியாகவும் நம்ம பயன்படுத்தி சர்வீஸ் சப்போர்ட்டும் நம்ம கொடுக்குறோம். இந்த பக்கம் 2 ட்ரே இருக்கும், இந்த பக்கம் 2 ட்ரே ஏற்பட்ட அதுக்கு இடையில நீங்கள் ட்ரேஸ் போடுறனாலும் நம்ம தாராளமாக போட்டிருக்கோம். 50 to 100 kilo வரைக்கும் நான் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இந்த மாடலை பொறுத்தளவுக்கு வந்து 25 to 50 kilo வரைக்கும் தாராளமாக வெயிட்டேஜ் தாங்க. ஆனால் பொருளோட ஒரு பொருளை பார்த்தோம்னா 1 கிலோ கூட கிட்டத்தட்ட 1.5 அடி கூட நம்ம வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்போ வந்து அந்த பொருளோட தன்மைகளுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ட்ரே வந்து மாறுபடும். நம்ம வெயிட்டேஜ் கெப்பாசிட்டிஸுங்கிறது வந்து நம்ம வந்து ட்ரே எவ்வளோ தூரம் தாங்கும், அதை வச்சுட்டு ட்ராவல் பண்ணக்கூடிய வெயிட் தான் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம்.
தற்சமயத்தில் வாங்குறவங்களுக்கு ஏதாவது ஆஃபர் ஏதாவது கொடுத்துட்ருக்கீங்களா?
இது 48,500க்கு நம்ம இப்போதைக்கு லான்ச்சிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது லான்ச்சிங் ஆஃபர் ப்ரைஸாக வந்து 45,000 ரூபாய்க்கு தான் பண்ணி கொடுத்துருக்கோம். 48,500லேருந்து 45க்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து 25,500, ஒரு 2,500 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணது போக 22,500க்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது ரெண்டுமே ஆட்டோமேட்டிக் டைப்பில் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். எலக்ட்ரிக்கல் பேக்கப்பு, ஆட்டோமேட்டிக் சோலாரில் எங்கிற மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே ஆப்ஷனோடவே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். எக்ஸ்டர்னலாக ஃபுட் கிரேடுக்கு SS tray வேணுங்கிறவங்களுக்கு மட்டும் அதனோட ட்ரேயோட காஸ்ட்டை பேர் பண்ணாங்க அப்படின்னா தாராளமாக இதுலேயே நம்ம இன்க்ளூட் பண்ணி தர முடியும்.
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவுமே கொரியர் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க. இப்போ நாங்கள் வந்து இது வந்து ஊட்டியில் கேட்டிருக்காங்க. அந்த ஊட்டிக்கு பார்த்தோம்னா பக்காவாக டிரான்ஸ்போர்ட்டுக்கு உண்டான பேக்கிங்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்து டிசைன் பண்ணி கொடுத்துருவோம். இது ராஜபாளையத்து ரெக்யூர்மெண்ட்டு. இது அடுத்தது பேக்கிங்க்கு ரெடி ஆகுது.